குருவே சரணம், குருவே துணை. இந்த பதிவு அனைத்து முருக பக்தர்களுக்கும் சமர்ப்பணம். குறிப்பாக இந்த பிரபஞ்சத்தில், இந்த பேரண்டத்தில் ஒவ்வொரு குறியீடுகளுக்கும் ஒரு தத்துவம் இருக்கிறது. உதாரணமாக நம சிவய என்ற பஞ்சாட்சரத்தினுடைய தத்துவம் என்பது பஞ்சபூதங்களின் கணங்களை குறிக்கிறது. அது இல்லாமல் நிறைய சூட்சுமங்களை அதில் அடக்கியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே முருகனுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய இந்த அருங்கோணத்தின் சக்தி என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அருங்கோணத்தில் இருக்கக்கூடிய தத்துவங்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனது ஆய்வின் அடிப்படையிலே எனது அறிவுக்கு எட்டிய சில விஷயங்களை முருகனோடு தொடர்புபடுத்தி, கிரகங்களோடு தொடர்புபடுத்தி, ஜோதிட ஆய்வில் தொடர்புபடுத்தி பார்க்கும் பொழுது நாம் கண்டுகொண்ட சில விஷயங்களை எனது வாடிக்கையாளர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரிதல் கிடைக்கும். உங்களை போன்ற நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் முருக பக்தர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொடுங்கள். இந்த அருங்கோணத்தின் தத்துவம் என்ன என்றால், இரண்டு திரிகோணங்கள் சேர்ந்து ஒரு அருங்கோணம் உருவாகிறது. உதாரணமாக ஒரு திரிகோணம் கீழிருந்து மேல் நோக்கி செல்கிறது, அது சிவ தத்துவத்தையும், ஒரு திரிகோணம் மேலிருந்து கீழே செல்கிறது, இது சக்தியினுடைய தத்துவத்தையும் பிரதிபலிக்கிறது. இந்த அருங்கோணங்கள் உருவாகி இந்த அருங்கோணங்களில் சரவண பவ என்ற ஆறு எழுத்து மந்திரம் சூட்சமம் இருக்கிறது. அதில் சா என்பது செல்வத்தையும், ரா என்பது கல்வியையும், வா என்பது முக்தியையும், நா என்பது பகைமையையும், பா என்பது காலனையும், வா என்பது ஆரோக்கியத்தையும் உள்ளடக்கிய தத்துவங்களாக இருக்கிறது. பொதுவாக நாம் முருகப்பெருமானை ஆறு படை வீடுகளில் நாம் தரிசனம் செய்து இன்றளவும் முருகனுடைய அருளை பெறுகிறோம். ஆறு முகன் என்ற பெயர் இருக்கிறது. அதை இல்லாமல் சரவணன் என்ற ஒரு அழகான பெயர் இருக்கிறது. சரவணன் என்ற பெயரின் தத்துவத்தை புராணங்களில் சரவண பொய்கையிலே பிறந்தவன் என்றும், சரம் என்பது தர்பை என்றும், வனம் என்பது காடு என்றும், தர்பை காட்டில் பிறந்தவன் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. ஆறு என்ற எண்ணிற்கும் முருகப்பெருமானுக்கும் அதிக தொடர்பு இருக்கிறது. பதினைந்து திதிகளிலே ஆறாவது திதியாக வரக்கூடிய சஷ்டி திதியானது முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திதியாக போற்றப்படுகிறது. எப்படி ஐங்கோண தத்துவம் நம சிவய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தின் சூட்சமத்தை அடக்கி அதிலே ஐந்து பஞ்சபூதங்களின் தத்துவங்களை பிரதிபலிக்கிறதோ அதுபோல சரவண பவ என்ற இந்த ஆறெழுத்து மந்திரமடங்கிய சடாட்சர அருங்கோண தத்துவமானது ஏழு கிரகங்களினுடைய சூட்சமங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அது என்ன ஏழு கிரகங்கள் என்று நாம் யோசிக்கலாம். வான்மண்டலத்தில் ஏழு கிரகங்கள் மட்டுமே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ராகு கேது என்ற கிரகங்கள் என்பது கண்ணுக்கு புலப்படாத கிரகங்களாகவும் இன்றளவும் அது நிழல் கிரகங்களாகவும் சர்ப கிரகங்களாகவும் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஆறு கோணங்கள் தானே இருக்கிறது, இதில் எப்படி ஏழு கிரகங்கள் அடங்கும் என்று சிலர் யோசிக்கலாம். அதாவது சூரிய குடும்பம் என்று சொல்கிறார்கள் இந்த கிரகங்களினுடைய குடும்பத்தினை. அதை சூரியனை மையமாக இந்த அருங்கோணத்தின் மையப்பகுதியில் வைத்து மற்ற கிரகங்களை சனி, குரு, சுக்கிரன் மற்றும் சந்திரன், புதன், செவ்வாய் என்ற ஆறு கிரகங்களின் சூட்சமங்கள் இதில் அடங்கியிருக்கிறது. அப்பொழுது ஜோதிட சாஸ்திரப்படி பார்க்க வேண்டும் என்றாலும் ராகு கேது என்ற கிரகத்தின் தத்துவம் சூட்சகமாக இருக்க வேண்டுமே என்று சிலர் எண்ணலாம். அதிலுள்ள சூட்சமம் என்னவென்றால், சரம் என்பது நான் தர்பை புல் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அந்த தர்பை என்பது ஜோதிட சாஸ்திரப்படி ராகு என்ற கிரகத்தினுடைய சூட்சமத்தையும், வனம் என்பது காடு என்று குறிக்கப்பட்டிருந்தோம். இந்த காடு என்பது ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் மற்றும் முனிவர்கள் இருக்கக்கூடிய கேது என்ற சூட்சமத்தையும் அடக்கியிருக்கிறது. அதனால் இதில் நவ கிரகங்களினுடைய தன்மை விளங்குகிறது, தன்மை சூட்சகமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த அருங்கோணத்தை பற்றி நாம் இவ்வளவு விஷயம் தெரிந்து கொள்கிறோம். இந்த அருங்கோணத்தை நாம் பயன்படுத்துவதால் நமக்கு என்ன நன்மை நடக்கும் என்ற கேள்வி அடுத்து எழும். இதிலே நவ கிரக தத்துவம் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டோம். சரி, ஜோதிட உண்மை என்ன இருக்கிறது அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது, ஜோதிட சாஸ்திரத்திலே லக்னத்திலிருந்து ஆறாவதாக வரக்கூடிய வீடு ஆறாம் பாவகம் என்பது முருகனோடு தொடர்புடைய ஒரு சில விஷயங்களை சரி செய்வதாக ஆய்வு செய்யப்படுகிறது. அந்த வகையிலே ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறாம் பாவகம் என்பது எதிரிகளை குறிக்கிறது. ஆறாம் பாவகம் என்பது நோயினை குறிக்கிறது. ஆறாம் பாவகம் என்பது கடனை குறிக்கிறது. ஆறாம் பாவகம் என்பது வேலை, கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் குறிக்கிறது. ஆறாம் பாவகம் என்பது நமது முன்னேற்றத்தையும் பொருளாதாரத்தையும் குறிக்கிறது. இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இந்த ஆறாம் இட தத்துவம் நாம் இந்த சரவண பவ என்ற மந்திரத்தினை அனுதினமும் பயன்படுத்தும் பொழுது இந்த ஆறாம் இடமானது சிறப்பாக வேலை செய்யும். கடன், நோய், எதிரி இது போன்ற வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்களுக்கு நாம் சாதகமாக ஒரு சில பலன்கள் வருவதற்காக இந்த அருங்கோண தத்துவத்தை பயன்படுத்தலாம். சரவணபவ என்ற மந்திரத்தினை உச்சரிக்கலாம். இதை எப்படி நாம் உச்சரிக்க வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற நிறைய சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும்.
இந்த அருங்கோணம் பொறுத்தவரையில் நோயினை குணப்படுத்துவதில் அதிசக்தி வாய்ந்து விளங்குகிறது. நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு சாதாரணமாக இந்த அருங்கோணத்தை பேனாயால், சிகப்பு மை பேனாயால் நீங்கள் நோட்டில் போட்டு பழகுங்க. இப்போ உதாரணமாக இந்த அருங்கோணத்தை ஆறு முறை சாதாரணமாக போட்டு அதற்கு கீழே உங்களுடைய வேண்டுதல்களை அனுதினம் எழுதி வரலாம். அதுபோன்று எழுதி வரும் பொழுதும் அந்த சம்பந்தப்பட்ட வேண்டுதலானது விரைவாக நடக்கிறது. இது வந்து தாந்திரிகமாக செய்யக்கூடிய ஒரு முறை. வழக்கமாக முருகனை வழிபடும் பொழுது இந்த அருங்கோணத்தில் கோலமிட்டு அதன் மீது ஆறு விளக்குகள், ஒவ்வொரு கோணத்திலும் ஆறு நெய் விளக்கு அல்லது தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி வீட்டிலோ அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திலோ உங்களுடைய வேண்டுதல்களை விண்ணப்பமாக முருகனிடம் கொடுக்கும் பொழுது மிக வேகமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வெற்றியடைகிறது. இதனை பயன்படுத்தி பாருங்கள். மேலும் இந்த பதிவு சம்பந்தமான சந்தேகங்கள் இருக்கிறது என்றால் கீழே பதிவிடுங்கள். அடுத்து பஞ்சாட்சர தத்துவம் பற்றி பதிவிட இருக்கின்றோம்.
மற்றும்
இந்த பதிவு பிடித்திருந்தால் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரன், ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், ஜெயம் கொண்ட சோழபுரம்.